ஓம் நம சிவாய. இன்று நாம் மாங்காட்டில் அமைந்திருக்கும் வெள்ளீஸ்வரன் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இக்கோவில் சுக்கிர ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிர பகவான் இங்கு சிவபெருமானோடு வந்து ஐக்கியமானதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் மொச்சை பயிரிட்டு விளக்கேற்றி வர கடன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். அதேபோல் வலக்கண்ணில் கோளாறுகள் நீங்க இப்பதிகத்தை 16 முறை பாராயணம் செய்யவும். விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்தது இல்லை கொத்தை ஆக்கினீர் எற்றுக் அடிக்கேல் என்கண் கொண்டீர் நீரே வழிபட்டீர் மற்றைக் கண்தான் தாரா தொழிந்தல் வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம். இதேபோல் இடது கண்ணின் கோளாறுகள் நீங்க இப்பதிகத்தை 16 முறை பாராயணம் செய்யவும். உற்றவருக்கு உதவும் பெருமானை ஊவது ஒன்றி உடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் கொண்டானை அற்றையில் புகழால் உமைநங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றைவார் சடைக்கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. திருச்சிற்றம்பலம்.